ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதன்கிழமை பிளாக் தான். வைகாசி விசாகா நட்சத்திரம், முருகருக்கு வந்து உகந்த நாள். எங்கள் வீட்டில் வந்து நான் எப்படி பூஜை பண்ணேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து சாயங்காலமாக தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். காலைல வந்து பத்திரிக்கை வைக்கிற வேலை இருந்தது. மூத்தார் பையன் கல்யாணம், பத்திரிக்கைலாம் வச்சுட்டு சாயங்காலமாக தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேல் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்கிட்ட கருங்காலி வேல் தான் இருக்குது. நான் அதுக்கு ஸ்டாண்ட் இல்லாதனால பாதி வாழைப்பழத்தை கட் பண்ணி வேலை அழகாக சொறி வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு இன்றைக்கி வந்து 3 அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பால், பன்னீர், சந்தன பொடியால் பண்ணலாம்னு சொல்லிட்டு பால் ஊற்றிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி ரெண்டாவது பண்ணக்கூடாது. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வத்தி பூலாம் வச்சுட்டு வத்திலாம் காமிச்சிட்டு தீபாவளி காமிச்சிட்டு ரெண்டாவது பன்னீர் ஊற்றி அதுமாதிரி பூவெலாம் வச்சுட்டு வத்திலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணிக்கணும். நான் வந்து ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவன் போட்டு 6 வெத்தலையை வந்து அழகாக அலங்காரம் பண்ணி ரோஸ்லாம் வச்சுட்டு சாமிக்கெலாம் ஃபோட்டோக்கெலாம் வச்சுட்டு முருகர் ஃபோட்டோவுக்கு வேலுக்கெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். கோயிலில் வந்து வேலுக்கு வந்து எலுமிச்சை பழம் சொருவி வைக்குவாங்க. அதுமாரி நம்ம வீட்டில் வந்து சொருவி வைக்கணும். என்கிட்ட சின்ன வேலாகிறனால அந்த கூர்ப்பான பகுதி வந்து அப்படியே வைக்கக்கூடாது. நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு என்கிட்ட வேல் எலுமிச்சை பழம் சொருக முடியாது, ஏன்னா சின்ன வேலுனால. நீங்கள் பெரிய வேலாக வச்சுருந்தீங்கன்னா எலுமிச்சை பழம் சொருவி வைங்க. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த வேலுக்கு கீழே ஒரு எலுமிச்சை பழம் வைக்கலாம். நான் ஒரு கிண்ணத்தில் வந்து பச்சரிசி கொட்டிட்டு அந்த வேலை வந்து அழகாக அலங்காரம் பண்ணிட்டு திண்ணூறால் பட்டை போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வேலை அழகாக சொருவிட்டு அந்த கூர்ப்பான பகுதியில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அழகாக வெத்தலை தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக வந்து பால், வாழைப்பழம், செவ்வாய் வாழைப்பழம் வச்சுட்டு மாவு விளக்கு போட்டேன். நான் வந்து சர்க்கரை பொங்கல், தினை சர்க்கரை பொங்கல் தான் செய்யலாம்னு பார்த்தேன். எனக்கு போய் வந்து டைம் இல்லைனால நான் வந்து மாவிளக்கு மட்டும் போட்டு அழகாக பாலை காய்ச்சி வச்சுட்டு வாழைப்பழம் வச்சு படைச்சிட்டேன். கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு 6 விளக்கு ஏற்றிட்டேன். வீட்டில் தான் வெத்தலை தீபம் போட்டனால கோயிலில் விளக்கு ஏற்றி சூப்பராக முருகர் அலங்காரம் வச்சேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.